வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உரிமை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. குருநாதர் அருணாபெருமான் திருவடிகளே சரணம் சம்சரம். வயலூர் வள்ளல் கரோரா. குருநாதர் வாரியார் திருவடிகளே சரணம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமூர் திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடல் எண் தொள்ளாயிரத்தி பதினாறு வாளின் முனை என துவங்கும் வயலூர் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் வயலூர் வள்ளலின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. முருகாச்சலம். தான தனதன தந்தன தந்தன தான தனதன தந்தன தந்தன தான தனதன தந்தன தந்தன தனதான. வாளின் முனையினும் நஞ்சினும் வெஞ்சம ராஜநடையினும் அம்பு அதினும் பெரு வாதை வகைசை கருங்கண்ணும் எங்கண்ணும் அரிதான எங்கண்ணும் அரிதான வாரி அமுது பொசிந்து கசிந்த செவ்வாயும் நகைமுக வெண்பல்லும் நண்புடன் வாரும் இரும் எண்ணும் இன் சொல்லும் மிஞ்சிய பனி நீரும் தூளி படுநவ குங்குமமும் குளிர் ஆரம் அகில் புழுகும் புனை சம்பிரம ஜோதி வளர்வன கொங்கையும் அங்கையும் எவரேனும் எவரேனும் தோயும் அலறு என் நிதம்பமும் உந்தியும் மாயை குடிகொள் குடம்பையுள் மண்பயில் சூளையறை எதிர் கண்டு மருண்டிடல் ஒளிவேனோ முருகா. காளி திரிபுரை அந்தரி சுந்தரி நீரி கௌரி பயங்கரி சங்கரி காருண்ய சிவை குண்டலி சண்டிகை திரிபுராரி காதல் மனைவி பரம்பரை அம்பிகை ஆதிமலை மகள் மங்களை பிங்களை கான நடனம் உகந்தவள் செந்திரு அயன்மாது வேளின் இரதி அருந்ததி இந்திர தேவி முதல்வர் வணங்கு திரியம்பகி மேக வடிவர் பின் வந்தவள் தந்தருள் இளையோனே. வேலும் மயிலும் நினைந்தவர் தம் துயர் தீர அருள் தரு கந்த நிரந்தர மேலை வயலை உகந்து உளம் நின்றருள் பெருமாளே முருகா. வேலும் மயிலும் நினைந்தவர் தம் துயர் தீர அருள் தரு கந்த நிரந்தர மேலை வயலை உகந்துளம் நின்றருள் பெருமாளே.
எவரேனும் தோயும் அலறு என் நிதம்பமும் உந்தியும் மாயை குடிகொள் குடம்பையுள் மண்பயில் சூளையறை எதிர் கண்டு மருண்டிடல் ஒழிவேனோ முருகா. எவரேனும் தோயும் அலறு என் நிதம்பமும் உந்தியும் மாயை குடிகொள் குடம்பையுள் மண்பயில் சூளையறை எதிர் கண்டு மருண்டிடல் ஒழிவேனோ முருகா. வேலும் மயிலும் நினைந்தவர் தம் துயர் தீர அருள்தரு கந்த நிரந்தர மேலை வயலை உகந்துளம் நின்றருள் பெருமாளே. மேலை வயலை உகந்துளம் நின்றருள் பெருமாளே. முருகா. எவரேனும் தோயும் அலறு என் நிதம்பமும் உந்தி மாயை குடிகொள் குடம்பையுள் மண் பயில் சூளையரை எதிர்கண்டு மருண்டிடல் ஒழிவேனோ முருகா. காளி திரிபுரை அந்தரி சுந்தரி நீலி கௌரி பயங்கரி சங்கரி காருண்ய சிவை குண்டலி சண்டிகை திரிபுராரி காதல் மனைவி பரம்பரை அம்பிகை ஆதி மலைமகள் மங்கலை பிங்கலை காண நடனம் உகந்த உகந்தவள் செந்திரு அயன்மாது வேளின் ரதி அருந்ததி இந்திர தேவி முதல்வர் வணங்கு திரியம்பகி மேக வடிவற்பின் வந்தவள் தந்து அருள் இளையோனே. வேலும் மயிலும் நினைந்தவர் தம் துயர் தீர அழுதர் கந்தன் நிரந்தரன் மேலை வயலை உகந்து உள்ளம் நின்றருள் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருவிலே சரணம் சரணம். முருகாச்சரணம். வயலூர் வள்ளலுக்கு அரோரா, பழனாபுரி இறைவனுக்கு அரோரா, குருநாதர் வாரியார் திருடலே சரணம் சரணம். எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடி சமர்ப்பணம். முருகா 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 முருகா.